ஏற்கனவே இப்போ பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைமை என்னை மாநில தலைவராக அறிவித்த பிறகு தினசரி பத்திரிகை ஊடக நண்பர்கள் நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். தொடர்ந்து அதே கேள்விகளை மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனால் இன்னைக்கு என்னுடைய வாழ்நாளில் ஒரு ராசியான நாள். நான் அரசியல் பேசுகிறேன்னு நினைக்க கூடாது தயவுசெய்து யாரும். ஏப்ரல் பதினாலு ரெண்டாயிரத்தி ஒன்று ஏப்ரல் பதினாலு ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து இதே பகுதியில் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுக்கு நான் காலையில் மா மாலை அணிவிச்சிட்டு சாயங்காலம் நெல்லை எக்ஸ்பிரஸில் ட்ரெயினில் ஏறுறேன். புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் என்னை அன்னை சாயங்காலமே திருநெல்வேலி வேட்பாளர்னு அறிவிக்கிறார். ஆனால் அதே ஒற்றுமை இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இன்னைக்கு பாரத மோடி அவர்களும் நட்டா அவர்களும் எங்களது அமித்ஷா அவர்களும் இரண்டு தினங்களுக்கு முன்பாக என்னை தேர்தலிலே சந்திக்க வைத்து வெற்றி பெற வைத்து இன்னைக்கு இதே நாளில் பாபா சாஹேப் அம்பேத்கர் சிலைக்கு முதல் முறையாக மாலை அணிவிக்கிற ஒரு வாய்ப்பினை நான் பெற்றிருக்கிறேன். அதனால் இன்றைக்கு என்னுடைய ராசியான நாள் என்று நான் இந்த நேரத்திலே சொல்றேன்.
அதிமுக பாஜக நீ
திருத்தம் நீண்ட இழுபறிங்கிறது கிடையவே கிடையாது. ஏற்கனவே மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்திருந்தாங்க. மாண்புமிகு அதிமுக பொதுச் செயலாளர் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் பேசினாங்க. அன்னைக்கே பிரஸ் மீட் வச்சாங்க, அன்னைக்கே அறிவிச்சிட்டாங்க. ஆனால் நீண்ட இழுபறிங்கிறது இங்கே இடம் இல்லை.
ஓகே சார், ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்ற மாதிரி துணை முதலமைச்சர் கேட்கறதுக்கு எதுவும் வாய்ப்புகள் இருக்கா? ஜெயிக்கும் பட்சம்
அதை பற்றி இப்போ எதுவுமே பேச முடியாது. தேசிய ஜனநாயக கூட்டணி அமையும். அதற்கு Tamilnadu டில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் இருப்பார்கள் என்று அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கார்.
மாநில தலைவராக மாறி இருக்கீங்க, திருநெல்வேலியில மீண்டும் போட்டியிட
அதை எங்களுடைய அகில இந்திய தலைமை தான் சொல்லணும்.
இல்ல, கூட்டணிக்கான பணிகள் தொடங்கிட்டீங்க, கூட்டணி ஒரு கட்டமா முடிஞ்சிட்டு தேர்தல் பணி எப்போ தொடங்குறீங்க?
ஆமாம்,
வேறு கட்சிகளோட கூட்டணி எப்போ பேச்சுவார்த்தை நடக்கும்? வேற புதிய கட்சிகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
இன்னும் தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு.
சார், அமைச்சர் பொன்முடி விவகாரத்துல முதலமைச்சர் தொடர்ச்சியா அமைச்சர் மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இருக்கிறாரு. ஆஹ் அதை பத்தின
அரசியலமைப்பு சட்டத்துல உறுதிமொழி எடுக்கும் போதே அவங்க எதுவும் பேச மாட்டாங்க.
கேள்வி தான் கேட்குறீங்க. அதை ப்ரெஸ்ஸில் யாரும் திருப்பி திருப்பி ஒளிபரப்புன்னு நான் சொல்கிறேன், யாரும் போடவே மாட்டேங்க. அவர் பேசுகிறத நேற்று இன்னைக்கு யாராவது போட்டிருக்கீங்களா?
ஜனம் போட்டோம்.
எல்லாரும்
ஜனம் ஜனம் போட்டிருக்கீங்க.
திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடுகள்
இருங்க, இருங்க, இருங்க. பதில்
அதாவது நான் ஏற்கனவே திமுக வந்து என்னைக்குமே வந்து பெண்களுக்கு எதிரான கட்சி. அது மத்திய முன்னாள் மத்திய அமைச்சர் ராசாவாக இருந்தாலும் சரி, மதிப்புக்குரிய முன்னாள் அமை முன்னாள் அமைச்சர் தான் வருது, இப்போ அமைச்சர் பொன்முடியாக இருந்தாலும் சரி, பெண்களை அவர் கேள்வி கேட்டு ஒரு இடத்துல நீ கேள்வி கேட்டாலுங்க பாருங்க,
சொல்லு சார்.
கேள்வி கேட்டு எல்லா பெண்களும் எப்படின்னு அதை கேள்வி விளக்கமெல்லாம் கொடுத்து இப்படின்னா நிற்க வைக்கிறது, இப்படின்னா படுக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு மேலே ஒரு முதலமைச்சர் வந்து நடவடிக்கை எடுக்கலைன்னா நம்ம அது என்ன எப்படி சொல்கிறது? அதனால அதற்கான தேர்தல் இருபத்தாறில் எல்லா பெண்களும் எல்லா தாய்மார்களும், இப்போ நம்ம வீட்டில் எல்லாம் நமக்கு அம்மா ஒரு தாய், மனைவி ஒரு பெண், அம்மா ஒரு பெண், மகா இருந்தால் மகா ஒரு பெண், ஆக இவ்வளோ ஒரு எல்லாருக்கும் இருக்கு. இதில் ரத்த சம்பந்தமாக ஒவ்வொருத்தருக்கும் அதில் ஈடுபாடு இது இருக்குது. ஒவ்வொரு ஆணும் வீட்டில் அது மாதிரி புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு ஒரு கட்சி இருக்கணுமா அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு எண்ணம்.
சார், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இலவச பேருந்து வசதியா இருக்கட்டும், புதுமை பெண் திட்டம்.
வந்து ஒரு வீட்டுக்கு மிக்சி கொடுத்தாங்க, கிரைண்டர் கொடுத்தாங்க, ஃபேன் கொடுத்தாங்க, இல்லை இலவசமாக எல்லாமே கொடுத்தாங்க, தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. முதல் படித்த பட்டம் பெற்று வந்த பெண்ணுக்கு மாதம் இருபத்தி ஆறு ரூபா கொடுத்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து நாங்கள் வந்து வெற்றி வாய்ப்பை இழக்க முடியல. அதனால் வந்து இது வந்து ஒரு ஒரு தடவை கொடுத்தாச்சு, ஒரு தடவை அவங்க ஓட்டு போட்டாச்சு. அதனால் அடுத்த தடவை நிச்சயமாக அது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் மக்கள் வாக்களிக்க போகிறார் என்பது இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக இருக்கு.
திமுக துணை பொதுச் செயலாளர் திமுக துணை பொதுச் செயலாளர் ராசா இன்னைக்கு பேசும்போது அதிமுக வந்து பாஜக கூட்டணிக்கு சென்றால் மிகவும்.
சார், அமைச்சர் அமைச்சர்.
அப்படின்னு சொல்ல முடியுது. அவர் என்ன ஜோசியரா? அவர் என்ன பெரிய க அனலி ஸ்டாட்டிக்கல் அனலிஸ்ட்? அவர் ராசா சொன்னா நடக்கக்கூடிய இது போயதா விஷயமா என்ன? அவர் எதுவுமே எதிர்மறையாக தான் சொல்லிட்டு இருக்காரு. ஜனாதன தர்மத்துக்கு எதிர்மறையாக சொல்லுவார், பெண்களுக்கு எதிராக சொல்லுவார், எல்லாத்துக்கும் எதிராக பேசுவார். ஒரு ஒரு மனுஷன் மாதிரியே பேச மாட்டார் அவர்.